செயலாளர் இடி முரசு அவர்களை பேச அழைக்கிறோம்.
சமநீதிக்கு போர்படை சேர்ப்போம். இங்கு பஞ்ச பராரிகள் துஞ்சி இறந்துண்ணும் பட்டினி கோலத்தை மாய்ப்போம். நெஞ்சில் பாரத்தை வேரோடு சாய்ப்போம். ஆலை அரசுகள் சோலை மெராசுகள் பாலில் மிதந்தது போதும், அதை காலில் மிதித்திட வாரும். இங்கு வேலை இழந்தவர் வீதி முனைகளில் கூழுக்கு அலைவதை பாரோம். அந்த கூட்டத்தை ஓரலில் சேரோம். கூடி களைகின்ற நாடக மேடையில் கோஷத்தை நம்பிய ஏழை, வெறும் கூட்டத்தை நம்பிய கோழை, எட்டு மாடி மனிதரின் மஞ்சத்தில் ஆடிடும் மந்திரிமார்களை நம்பி நாம் வாழ்வதில் பயனென்ன தம்பி? பாதை படுக்கைக்கும் பைப்பு தண்ணீருக்கும் போதை பொருளுக்குமாக இந்த பூமியை குடைபவர் சாகே. உயர் காதல் கலை கல்வி செல்வங்கள் யாவையும் காரியக்காரர்கள் ஆள நாம் கண்டதுதான் கதை நீள. மூடிய கைகளை மேலுயர்த்து உந்தன் மூச்சினில் அனல்விட்டு பேச்சினில் புரட்சியை ஓட்டு. பல கோடி பராரிகள் ஒன்றுபட்டால் அது கோட்டையை தகர்த்திடும் கூட்டு, அதை கூட்டிடும் நாட்டில் என் பாட்டு என்கிற வைர வரிகளை இந்த காட்டு மன்னார் கோயில் மண்ணிலே விதைத்து தமிழ்நாட்டில் யாராருக்கோ புகழ்வணக்க பொதுக்கூட்டம் நடத்துகிறார்கள். மரியாதைக்குரிய புலவர் ஐயா கலியபெருமாள் அவர்கள் இந்த மண்ணிலே எல்லோரும் சாதியை ஒழிக்க வேண்டும் என்று பாடினார்கள்.
பாடினார்களே ஒழிய அந்த சாதி ஒழிப்பு போராளியாக இந்த மண்ணிலே களம் கண்டவர் மரியாதைக்குரிய புலவர் ஐயா கலியபெருமாள் அவர்களும் மரியாதைக்குரிய ஐயா இளைய பெருமாள் அவர்களும் தான் இந்த வட மாவட்டத்திலே இருக்கிற சாதி ஒழிப்பு போராளியாக இந்த மண்ணிலே வளர்ந்தார்கள். நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் என்கிற பெயரிலே இந்த மண்ணிலே இந்த பகுதியிலே சாதி ஒழிப்பு போராளியாக இருந்தவர்கள் மரியாதைக்குரிய சீர்காழி KPS மணி அவர்கள், அண்ணன் செல்வேந்திரன் அவர்கள் இந்த காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டத்திலே சாதி ஒழிப்பு போராளியாக ஆயுதம் ஏந்தி மிகப்பெரிய போராளியாக வலம் வந்தவர் மரியாதைக்குரிய ஐயா கலியபெருமாள் என்பதை இந்த மண் மறக்காது. இன்னைக்கு பிக்காளி பயக்கெல்லாம் வந்து போராட்டம் வைக்கிறான். புகழஞ்சலி தமிழ்நாட்டினுடைய பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய இந்த நாள், நாட்கள் கடந்தாலும் ஆண்டுகள் கடந்தாலும் உண்மையான ஒரு போராளிக்கு புகழஞ்சலி பொதுக்கூட்டம் நடத்துகிற ஒரு மாபெரும் சக்தி படைத்த கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது Naam Tamilar கட்சி. இது நாளைக்கு வரலாறு சொல்லுகிற பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படுகிற நாளாக இருக்கும். யாராருக்கோ பொண்ணை கொண்டாடுறாங்க. ஐயா ஆனைமுத்து அவர்களை பத்தி நான் எனக்கே வந்து எங்க அண்ணன் வந்த பிறகுதான் தெரியும். எத்தனையோ போராளியை பத்தி பேசுகிறான் தமிழ்நாட்டில். அவன் போராளி, இவன் போராளி, அவன் போராளி, அவன் போராளி, திருட்டுத்தனமா ட்ரெயினில் வந்தவன்லாம் போராளிலாம் பேசுகிறான். ஆமா, என் அண்ணன் சீமான் என்கிற ஒரு மொத்த மனிதன் இந்த மண்ணிலே வராவிட்டால் போராளிகளுக்கும் திருட்டு பயல்களுக்கும் இது வித்தியாசம் தெரியாம போயிருக்கும். அவர் வந்து தான் இவன் போராளி, இவன் வந்து நம்மளை ஏமாத்துன, நம்மெல்லாம் ஏமாளி அப்படின்னு சொன்னார். எவனோ எவனே தெரியல. இன்னைக்கு அவன்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை கோடிக்கு முதலாளி, ஒரே மாசத்துல 30,000 கோடி கைமாறுது சம்பாதிச்சுட்டாங்கிறான். நினைக்கிறார் ஐயா, எங்க ஐயா கலியபெருமாள் அவர்கள் ஒத்த ரூபா நினைச்சா எவ்வளவு சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் தன்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இந்த தமிழக மக்களுக்கும் இந்த கடலூர் மாவட்டத்தினுடைய எல்லா மக்களுக்கும் தன்னை அர்ப்பணித்து தூக்கு தண்டனை ஓட போறான். அப்ப கூட போடா மயிறு, என் மக்களுக்கான அரசியல் விடியலுக்காக போராடுவனே தவிர எவனுக்கும் நான் பயப்படுகிற மனிதன் இல்லை. நான் சுத்த தமிழன், என்னை எவனும் மிரட்டவோ அழிக்கவோ முடியாதுன்னு இரு கரம் நோக்கி நின்னார் ஐயா.
இன்னைக்கு வந்து ஆகுன்னா மல்லாந்துடுறான். ரோடு கான்ட்ராக்டு, வய கான்ட்ராக்டு, வரப்பு கான்ட்ராக்டு, குளம் கான்ட்ராக்டு, குட்டை கான்ட்ராக்டு, ஆறு கான்ட்ராக்டு, ஓடை கான்ட்ராக்டு எல்லாம் கொடுத்து அவனை பிரியாணி போட்டு மயக்கிறான். மயங்காத ஒரு தலைவர்கள் இந்த மண்ணிலே வாழ்ந்தார்கள். அவர்களுக்குத்தான் நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு புகழ்வணக்க பொதுக்கூட்டம் நடத்துகிறது. நடத்துகிற ஒரே கட்சி Naam Tamilar Katchi. இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். 69% அவன் வாங்கி கொடுத்தான், இவன் வாங்கி கொடுத்தான், அயோக்கிய பையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்கிறான், ஒருத்தன் நான் வாங்கி கொடுத்தாங்கிறான், 3 வருஷம் நான் தான் நின்னுங்கிறான், நான் 40 வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் நின்னுங்கிறான். ஆனால் 69% இடஒதுக்கீட்டை தமிழ்நாட்டு மக்களுக்கு போராடி விபி சிங், மரியாதைக்குரிய விபி சிங் அவர்கள் காலத்திலே வாங்கி கொடுத்த ஒப்பற்ற மனிதன் நம்முடைய ஐயா ஆனைமுத்து அவர்கள். அவருக்கு தாண்டா இங்க வந்து இது இருக்கு. அதையெல்லாம் மறந்துட்டான். எல்லாம் மறந்துட்டு ஒரு மேடை போடுறான். பார்த்தீங்கன்னா இந்த மேடை போட்டிருக்கிறோம், புகழ் வணக்கம் செலுத்துறோம். இப்போ நீங்க பார்த்தா தெரியும், என்னடா ஒருத்தன் பிறந்த நாளைக்கு மேடை போடுறான், 20 லட்ச ரூபா செலவு பண்றான், 50 லட்ச ரூபா செலவு பண்றான், நயன்தாராவுக்கு வந்து பொதுக்கூட்டம் நடத்துறான். இப்ப பாத்தீங்கல்ல, Naam Tamilar Katchi பொதுக்கூட்டம், கலை இலக்கிய பண்பாட்டு பாசறை வந்து இங்க வந்து பறைசாத்துனாங்க. அந்த கட்சியில பாருங்க, மற்ற கட்சியில பாருங்க, பழைய எம்ஜிஆர் ஆடுவார், பழைய ஜெயலலிதா ஆடுவாங்க, கூட்டத்தை முடிச்சுட்டு போயிடுவான். நாங்கள் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், அறிவார்ந்த பகுதி மண் மக்களுக்கு சொல்வது என்னவென்றால், உண்மையான போராளிகளை நாளைய வரலாற்றில் நீங்கள் இடம்பெற செய்ய வேண்டும். யாரு நல்லவன், யாரு கெட்டவன், யாரு மக்களுடைய உரிமைக்காக போராடினான், யாரு மக்களுடைய வரி பணத்தை திருடினான் என்பதை இந்த நாடு தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இப்படிப்பட்ட மகத்தான தலைவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி தலைவர்களை எல்லாம் எந்த பாத்தீங்களே, அங்க பாத்தீங்கன்னா 3 பொண்டாட்டி கட்டினவன், 5 பொண்டாட்டி வச்சவன், 6 கூத்தியா வச்சவன், அவனுக்கெல்லாம் மேடை போட்டு பேசுவான். பாருங்க, ரெட்டமலை ஐயா சீனிவாசன், சிங்கார வேல அயோத்திதாஸ் பண்டிதர் புலவர் கலியபெருமாள் அவர்கள், அண்ணன் பொன்பரப்பி தமிழரசன் அவர்கள், ஐயா வீரப்பனார் அவர்கள், இப்படிப்பட்ட தலைவர்களை அதாவது அழகுபடுத்தி பார்க்கிற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் Naam Tamilar Katchi மாத்திரம்தான் இருக்கு. வேற எந்த கட்சியும் கிடையாது. நீங்க போய் பாருங்க, எங்கு பார்த்தாலும் திருடர்கள், அயோக்கியர்கள், முள்ளமாரிகள் முடிச்சவிக்க இருக்கிற இடம். எங்க பாருங்க, நேரம் மேடையில பாத்தீங்கன்னா இங்க ஆளே இருக்க மாட்டான். மேடை நடந்துகிட்டு இருக்கும், டான்ஸ் நடந்துகிட்டு இருப்பான். எல்லாம் டாஸ்மார்க்கில் ஒரு கட்டிங் போட்டுட்டு 3 வளைவா நிற்பான். காவல்துறை இருந்தா வந்து செக் பண்ணி அண்ணன் தம்பிலாம் அவன் வாயில வந்து மதுவாடை அடித்து விட்டால் இந்த முரசு இந்த காட்டு மன்னார் கோயிலே தீ குளிச்சு சாவுறான்டா.
நீ வா. இந்த மாதிரி ஒரு ஒழுங்கான பொதுக்கூட்டத்தை ஒரு மிகப்பெரிய எல்லாம் எனக்கு பின்னாடி பேச போறாங்க. இலக்கியம், இலக்கணம், வரலாறு, அகநானூறு, புறநானூறு, தொல்காப்பியம், இதெல்லாம் தான் பேசுவாங்க. மற்ற கட்சியில பாரு, போன 5 ஆண்டு காலத்துல யாருல ஆட்சியில் இருந்தாங்களோ இந்த 5 ஆண்டு காலத்துல எதிர்கட்சியா இருக்கிறவன் கண்ணாமண்ணு திட்டுவான், மாறி மாறி திட்டுவான். எதுக்கு திட்டுறானுங்க, ஏன் திட்டுறானே தெரியாது. ஆளுங்கட்சியில உள்ளவன் எதிர்கட்சிக்காரன் திட்டுவான், எதிர்கட்சிக்காரன் ஆளுங்கட்சிக்காரன் திட்டுவான். நாங்கள் தான் இந்த நாட்டினுடைய வரலாறு, மொழி, பண்பாடு, கலாச்சாரம், வேளாண்மை, காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், கடல் வளத்தை இங்கே பேசுகிற தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது நாம் தமிழ் கட்சியும் அதனுடைய தம்பிமார்களும் தான் பேச முடியும். நாங்கள் இந்த மண்ணிலே புதிய வரலாற்றை, புதிய ஜனநாயகத்தை, புதிய மக்களாட்சியை இந்த மண்ணிலே நிறுவ வந்தவர்கள் என் அண்ணனும் நாங்களும். அதற்காக தான் ஊரு ஊரா போய் கட்டுறோம். பார், எவனுக்காவது இந்த மண்ணிலே ஆண்மை இருந்தால் சொல்லுங்கள். 2026 மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் ஜனநாயக மக்களாட்சி தத்துவம் என்றைக்கு வரை இருக்கிறதோ அன்று வரை எந்த கட்சியோடும் கூட்டணி சேராமல் மக்களை மட்டும் தனியாக சந்திக்கிற ஒரே கட்சி நாம் தமிழ் கட்சின்னு சொல்றோம். எவனுக்கா திராணி இருக்காடா? தெம்பு இருக்கா யாருக்காவது? சொல்லுங்க, நாளைக்கு சொல்ல சொல்லுங்க பாருங்க. தேர்தல், அதாவது ஆணையம் தேர்தல் நாளை அறிவித்து விட்டால் 7 கட்சி கூட்டணிம்பான், இந்த பக்கம் 9 கட்சி கூட்டணிம்பான். துண்டை பார்த்தா கலரு கலரா போட்டுக்கிட்டு எல்லாம் தலைவரும்பான். இந்த நாட்டிலேயே வரலாறு தெரியாது, மொழி தெரியாது, பண்பாடு தெரியாது, கலாச்சாரம் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனாலும் நான் ஒரு கட்சியினுடைய தலைவன் சொல்லுவான். எங்க தம்பியை மேடையேற சொல்லு, இந்த நாட்டினுடைய கனிம வளம், காட்டு வளம், நீர் வளம், நிலவளம், ஆற்று வளம், மண் வளம் எல்லாவற்றையும் பேசக்கூடிய ஆற்றல் பெற்ற மனிதர்கள் இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. வேணாவா நாளைக்கு வந்து பாரு. நாங்கள் தான் இது போல மொழி போர் தியாகிலாம் யாரு, மொழிக்காக யார் உயிரை விட்டான், மொழிக்காக யார் மாண்டார்கள், மொழிக்காக யார் நஞ்சுண்டார்கள், இந்த மண்ணுடைய வரலாற்றை பேணி காப்பதற்கு யார் பாடுபட்டார்கள் என்பதை நாங்கள் மாத்திரம்தான் சொல்ல முடியும், வேற எவனும் சொல்ல முடியாது. அது மாத்திரம் இல்லை, கனியிட ஏறிய சாறு முற்றல் கழையிட ஏறிய சுவையும் பனிமலர் ஊறிய தேனும் காய்ச்சி பாகிட ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர நீரும் இனியன என்பேன், தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர்.
நீல மணிசுடர் வானம் அங்கே நிறைய குளிர் வெண்ணிலாவாம். காலை பருதியின் உதயம் அங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம். மாலை சுடரில் முழுகும் நல்ல மலைகளின் இன்ப காட்சி மேலென எழுதும் கவிஞர் தமிழின் விந்தை எழுத தரமோ? சென்னல் மாற்றிய சோறும் பசுனை தேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானிய முதிரை கட்டி தயிரோடு மிளகின் சாரும் நன்மதுரஞ்செய் கிழங்கும் காணில் நாவிலித்திடும் அப்பம். உன்னை வளர்ப்பது தமிழா, உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே. இனிமை தமிழ்மொழி எமது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்திட்ட நல்ல அமுது. கனியை பிழிந்திட்ட சாறு கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேரு. நனிவுண்டு நனிவுண்டு காதல் தமிழ் நாட்டவர் யாவருக்கும் தமிழ் மீதில் தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழருக்கு இப்புவி மேலே. தமிழ் எம்மில் எம் உயிர் பொருளாம், தமிழ் குன்று மேல் நாடெங்கும் இருளானு பாண்டான். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கு முன்னே முகிழ்த்த நறுங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே, தென்னன் மகளே, திருக்குறள் மாம்புகளே, இன்னரும் பாப்பத்தே என் தொகையை நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே என்று பாடினார்கள். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகள் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வெற்றியும் வாழ்வும் நீயே. வாழ்ந்திடும் நிலையினில் உனை மறப்பேனோ, தாழ்ந்திடும் நிலையினில் உனை மறப்பேனோ, தமிழன் என்னாலும் தலைகுனிவேனோ, சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழ் அன்னாய், தோன்றுடன் நா உயிர் நீ உயிர் நான் மறப்பேனோ, செந்தமிழே உயிரே நருந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நீ நயந்தாயனில் நயந்துவோம் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. முந்தைய நாளின் அறிவுமில்லாது மொய்த்தனல் மனிதராம் புதுப்புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல செழித்த என் தமிழே உயிரே வாழின்னு பாடுறான். ஒளிக்கடலில் முதன் முதலாய் உதித்து வந்த பேரலை, கலைக்கடலின் ஆவினால் கடைய வந்த செவியமுதே, பிறந்த நாள் தெரியாத பேரழகே, பிறமொழிகள் இறந்த நாள் காணனிதம் இளமை பெற்று வந்தவளே, நயந்த மொழிகள் இங்கு 4000 இருந்தும் உயர்ந்தவளே, உன்னை போல் உயர்மையோடு இருப்பவர் யார்? வல்லினமும் மெல்லினமும் வளமையான இடையினமும் நல்லினமாய் ஒன்றுபட்டு நடக்க வழி செய்தவளே, முதிர் வயதாய் இருந்தாலும் மோகந்தரும் அழகாலே புதியவளாய் இருப்பவளே, பூவை போல் சிரிப்பவளே, உயர்மொழி நீ தனிமொழி நீ உன்னதமாம் செம்மொழி நீ, உயிர்மொழி நீ மெய்மொழி நீ உயர்வை தருபவள் நீ, வயதாலும் தித்திக்கும் மதுரமே, காலக்கை கொய்தாலும் மலர்வனத்தில் குறையாத பூமணமே, நில்லாத காற்றை போல் நிமிர்கின்ற ஒளியை போல் எல்லோருக்கும் பொதுவாயிருப்பவளே, உன்னை நாம் உச்சரிக்கும் போதினிலே ஊறுகின்ற வாயதன் எச்சிலும் தேனாகும், இதழ்களும் பூவாகும். முப்பதே ஒளிகளுக்குள் முழு உலகை அளப்பவளே, ஒப்பதே இல்லாத உயர்குரலை பெற்றவளே, வளம் சுழித்து ஓடுகின்ற வாக்கிய நதியே, நலம் செழித்து ஓங்குகின்ற நாணய நாணயமே, எம்மொழிக்கு மூத்தவளே, எம்மொழியாய் வாய்த்தவளே, செம்மொழியாய் மொழிகளுக்குள் செம்மார்ந்திருப்பவளே, தேவாரம் தொடுத்தவளே, திருவாசகத்தேனே, நாவார ஆழ்வாரின் நயங்களிலே ஆழ்ந்தவளே, இயேசு மதத்தார் ஈந்ததொரு கொள்கையுடன் ஏசா மதத்தை எம் தமிழருக்கு அளித்தவளே, மக்கா மதினாவின் மக்காத கொள்கையுடன் நிக்கா முடித்தவளே, நேயம் வளர்த்தவளே என்று இன்றைக்கு தமிழ்நாட்டின் மேடைகளிலே தமிழையும் தமிழ் மொழியின் சிறப்பையும் தமிழ் மொழியினுடைய தொன்று தொட்ட பெருமையும் பேசுகின்ற ஒரே கட்சி இருக்கிறது என்று சொன்னால் அது Naam Tamilar Katchi. அது மாத்திரமல்ல, அந்த கட்சியை வளர்த்தெடுத்த மாபெரும் தலைவன் எங்கள் உயிரண்ணன் Senthamizh Seeman என்பதை இந்த மேடையிலே நான் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். Naam Tamilar.
அடுத்ததாக வீரத்தமிழர் முன்னணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் செந்தில்நாதன் அவர்கள்.